Like, comment, share and subscribe.
الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. هؤلاء الذين كذبوا على ربهم ألا لعنة الله على الظالمين. وبه قال حدثنا أحمد بن يونس قال حدثنا عبد العزيز الماجشون قال أخبرنا عبد الله بن دينار عن عبد الله بن عمر رضي الله تعالى عنهما عن النبي صلى الله عليه وسلم أنه قال: الظلم ظلمات يوم القيامة. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகுக. சலவாத்தும் சலாமும் சாந்தியும் அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், இறுதி நாள் வரை வரக்கூடிய எல்லா மூமின்களும் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் இருக்கட்டும். கண்ணியத்திற்குரிய உஸ்தாத்மார்களே, உலமாக்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இந்த பொன்மொழிகளை இங்கே வாசிக்கப்படுகிறது. அதனுடைய விளக்கங்களை நமக்கு ஒவ்வொரு நாளும் எடுத்துச் சொல்லப்படுகிறது. இந்த மஜ்லிஸ் ஆரம்பிக்கப்பட்டவுடைய நோக்கம் எந்த சூழ்நிலையிலே ஆரம்பிக்கப்பட்டது என்பதை பல தடவை இந்த மஜ்லிஸிலே உலமாக்கள் எடுத்துச் சொன்னார்கள். கண்ணியத்திற்குரிய ஷைகுனா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஆரம்பிக்கக்கூடிய எந்த நோக்கத்திலே ஆரம்பித்தார்களோ அதே நோக்கத்தோடு இந்த மஜ்லிஸை கியாமத்து நாள் வரை அல்லாஹ் நடத்தி தருவானாக. இந்த மஜ்லிஸை நம்முடைய பாவங்களையும் நம்முடைய உற்றார்களுடைய பாவங்களையும் நமக்கு ஏற்பட்ட நோய்களையும் நம்முடைய உற்றார்களுடைய நோய்களையும் மூமின்களுடைய அனைவருடைய எல்லா தேவைகளுக்கும் இது இந்த மஜ்லிஸை அல்லாஹ் காரணமாக வைப்பானாக. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே 23 ஆண்டு காலங்கள் சொல்ல வந்த பொன்மொழிகளை இந்த உலகத்திலே வரக்கூடிய கியாமத்து நாள் வரை வரக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் பொருந்தக்கூடியதாகத்தான் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலே அவர்கள் சொன்ன பொன்மொழியிலே எனக்கு தீர்வு இல்லை என்று எந்த மனிதனாலும் சொல்ல முடியாது.
இந்த உலகத்திலே வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும் பிறந்தது முதல் இறக்குகின்ற வரை, காலையிலே கண் விழித்தது முதல் உறங்குகின்ற வரை அவனுக்கு ஏற்படக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் இந்த ஹதீஸிலே குர்ஆனிலே தீர்வு இருக்கிறது. இந்த அடிப்படையிலே இன்று ஓதப்பட்ட ஹதீஸ்கள் எப்படி மனிதரிடத்திலே நீதமாக நடந்து கொள்ள வேண்டும், ஒரு மனிதர் இன்னொரு மனிதருக்கு அநீதம் இழைத்தால் அதனுடைய பிரதிபலன் என்ன, அதற்கு என்ன தீர்வு என்பதை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லி தந்துவிட்டார்கள். இந்த உலகத்திலே ஒரு மனிதன் ஒரு மனிதனுக்கு அநீதம் இழைத்தான் என்று சொன்னால் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய உற்ற நண்பராகிய முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை யமன் தேசத்திற்கு கவர்னராக அனுப்புகிறார்கள். யமனுக்கு கவர்னராக அனுப்பக்கூடிய நேரத்திலே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய நண்பருக்கு ஒரு வசியத்தை செய்கிறார்கள். அந்த நேரத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், இத்தகி தஅவத்தல் மக்லூம் ஃபைன்னஹா லைஸ பைனஹா வ பைனல்லாஹி ஹிஜாப். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய நண்பருக்கு உபதேசம் செய்கிறார்கள், உன்னை நான் யமனுக்கு கவர்னராக அனுப்புகின்றேன். கவர்னர் என்பது ஒரு உயர்ந்த பதவி, உயர்ந்த அந்தஸ்திலே நீ இருக்கிறாய். இருந்தாலும் கூட அநீதம் இழைக்கப்பட்டவனுடைய துவாவை நீ பயந்து கொள். நீ யாருக்காவது அநீதம் இழைத்தாய் என்று சொன்னால் அந்த அநீதத்தினுடைய பிரதிபலனை நீ அடைந்து கொள்வாய். அவர் துவா செய்தார் என்றால் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான், உனக்கு தண்டனை இருக்கிறது என்பதை எச்சரிக்கிறார். யாரை பார்த்து சொல்கின்றார்கள்? எந்த தவறும் செய்ய மாட்டேன் என்று உறுதி கொண்ட அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரங்கள் மீது கரத்தை வைத்து ஒப்பந்தம் செய்த அந்த சஹாபியிடத்திலே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய வாக்கு அவர்களுக்கு மட்டுமல்ல, உலகத்திலே இறுதி நாள் வரை உலகம் அழிகின்ற வரை வரக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும் அது ஒரு படிப்பினை, ஒவ்வொரு மனிதனுக்கும் அது ஒரு உபதேசம். சொல்கின்றார்கள், அநீதம் இழைக்கப்பட்டவனுடைய துவாவை நீ பயந்து கொள். ஏனென்றால் அவனுக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையிலே திரை என்பதே இல்லை. நாம் இந்த உலகத்திலே காண்கின்றோம், ஒரு மனிதர் ஒரு மனிதனுக்கு அநீதம் இழைத்து விட்டார் என்று சொன்னால் உலக நடைமுறையிலே உலகத்திற்கே தலைவராக அனுப்பப்பட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை, நீ யாராக இருந்தாலும் சரி, நீ ஒரு மனிதனுக்கு அநீதம் இழைத்து விட்டால் அவன் அல்லாஹ்விடத்திலே உனக்கு எதிராக பிரார்த்தனை செய்தான் என்று சொன்னால் அதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான், நீ தண்டனைக்குள்ளாக ஆகிவிடுவாய் என்பதாக. ஆனால் இந்த காலகட்டத்திலே உலகத்திலே நாம் பார்த்திருக்கின்றோம், தன் கையிலே அதிகாரம் வந்துவிட்டது, தாம் ஒரு குடும்பத்திற்கு பெரியவர், இந்த ஊருக்கு பெரியவர், இந்த மாநிலத்திற்கு பெரியவர் என்று வரக்கூடிய நேரத்திலே, பதவி வரக்கூடிய நேரத்திலே சிலர்கள் தவறு செய்கிறார்கள். இந்த தவறை யாரிடத்திலே முறையிட வேண்டுமோ அவர்களிடத்திலே முறையிட்டாலும் கூட, அநீதமிழைக்கப்பட்டவர்கள் முறையிடக்கூடிய நேரத்திலும் கூட அவர்கள் அதை கண்டுகொள்வதில்லை. மாறாக அவர்களுக்கு பல சாக்கு போக்குகளையும் சொல்லி அவர்தான் சரி பரவாயில்லை விட்டுவிடலாம் என்பதாக சொல்லி விட்டுவிடுகிறார்கள். மார்க்கம் அப்படி சொல்லவில்லை. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை நமக்கு அப்படி கற்றுத்தரவில்லை. ஒரு மனிதன் அநீதம் இழைத்தான் என்று சொன்னால் அந்த அநீதம் இழைக்கப்பட்ட மனிதன் மன்னிக்காத வரை அல்லாஹ் நம்மளை மன்னிக்க மாட்டான். உதாரணமாக நாம் யாராவது அடித்திருக்கிறோம் என்பதாக வைத்துக் கொள்வோம். இந்த அடி வாங்கிய மனிதர் நம்மளை மன்னிக்காத வரை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். நாம் என்ன தொழுதாலும் சரி, நாம் இரவு பகலாக நின்று தொழுதாலும் சரி, பகல் முழுவதும் நோன்பு வைத்திருந்தாலும் சரி, சுன்னத்தான அமல்கள் எவ்வளவு செய்தாலும் சரி, தான தர்மங்கள் செய்திருந்தாலும் சரி, தன்னுடைய சொத்தை எல்லாம் அல்லாஹ்வுடைய வழியிலே அர்ப்பணித்தாலும் சரி, தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தாலும் சரி, அந்த மனிதர் மன்னிக்காதவரை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். நம்ம நினைக்கிறோம் சாதாரண ஒரு விஷயம், ஒரு சின்ன விஷயம் என்பதாக நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். இல்லை, இது மிக பெரும் ஒரு விஷயம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமையிலே நடக்கக்கூடிய சில விஷயங்களை பற்றி சொல்லித் தருகிறார்கள். நாளை மறுமையிலே ஒரு மனிதன் மிக பெரும் ஒரு இபாதத்தை செய்து மிக அதிகமான நன்மையோடு மறுமையிலே வருவான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்கூடிய வார்த்தையை பாருங்கள். அதிகமாக இபாதத்தை செய்து அதிகமான நன்மையோடு இந்த மனிதன் மறுமையிலே வருவான் என்று சொல்லி. இப்படி வரக்கூடிய நேரத்திலே இவன் சொர்க்கத்திற்கு செல்வதற்காக வேண்டி தயாராக இருப்பான். நன்மை அதிகமாக இருக்கிறது, தீமை கம்மியாக இருக்கிறது. ஒரு மனிதன் மூமினாக மரணித்தான் என்று சொன்னால் அல்லாஹ் எல்லோருக்கும் ஈமானோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருவானாக. ஆமீன். ஈமானோடு ஒரு மனிதன் மரணித்தான் என்று சொன்னால் அவன் செய்த பாவங்களுக்காக சில காலங்கள் நரக வேதனை அனுபவித்தாலும் கூட பிறகு ஒரு நாள் சொர்க்கத்திற்கு வருவான், நரகத்திலிருந்து வெளியாக்கப்படுவான் என்பதுதான் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்த வழிமுறை. இந்த மனிதர் அதிகமான நன்மையோடு வந்திருப்பார். சொர்க்கத்திற்கு செல்வதற்கு தயாராக இருக்கக்கூடிய நேரத்திலே ஒரு மனிதர் வந்து முறையிடுவார், யா அல்லாஹ், இந்த மனிதர் என்னை அடித்திருக்கிறார், என்னுடைய பொருளை அபகரித்திருக்கிறார் என்பதால் ஒரு காரணத்தை சொல்வார். உடனே அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு என்ன செய்வான் என்றால், இந்த மனிதனுடைய நன்மையிலிருந்து கொஞ்சத்தை எடுத்து யார் முறையிட்டாரோ, அநீதம் இழைக்கப்பட்டாரோ அவருக்கு கொடுத்து விடுவான். இன்னொரு மனிதர் வந்து முறையிடுவார், யா அல்லாஹ், எனக்கு இந்த மனிதர் இவ்வளவு கடன் வாங்கியிருந்தால் எனக்கு திருப்பி தரவில்லை, ஆகவே எனக்கு இன்றைய தினம் நீதி வேணும் என்பதாக. உடனே என்ன செய்வான் அல்லாஹ், இந்த மனிதனுடைய நன்மையிலிருந்து யாரிடத்திலே அவன் கடன் வாங்கி கொடுக்காமல் இருந்தானோ அவனுக்கு கொடுக்கும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு ஆளும் இவனால் யாரெல்லாம் அநீதம் இழைக்கப்பட்டார்களோ அவர்களெல்லாம் அல்லாஹ்விடத்திலே முறையிடுவார்கள். எல்லோருக்கும் இவனுடைய நன்மையெல்லாம் பங்கிடப்படுகிறது. எல்லா நன்மையும் முடிஞ்சிருது இருக்கிறது, பாவம் மட்டுமே இந்த மனிதத்திலே. இன்னும் சிலர்கள் வந்து முறையிடுவார்கள், யா அல்லாஹ், எனக்கு இவன் இந்த அநீதம் செய்து விட்டான் என்பதாக. உடனே அல்லாஹ் யார் அநீதம் இழைக்கப்பட்டார்களோ அவர்களுடைய பாவங்களை எடுத்து அநீதம் இழைத்தவனுடைய தலையிலே ஒப்படைப்பான். நன்மையெல்லாம் போயிடுச்சு, இன்னும் இருப்பது தீமை மட்டும்தான். ஆனால் இவர்களுக்கு கொடுப்பதற்கு ஒன்றுமில்லை. ஆகவே அவர்கள் யார் அநீதம் இழைக்கப்பட்டார்களோ அவர்களுடைய தீமையை இவருடைய ஒப்படைக்கப்படும். இப்படி யாரெல்லாம் முறையிடுகிறார்களோ அவர்களுடைய தீமையெல்லாம் இவரிடத்திலே ஒப்படைக்கப்பட்டு இந்த மனிதர் நரகத்திற்கு செல்வார் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இந்த தினம் ஓதப்பட்ட ஹதீஸ் எந்த அளவுக்கு நாம் அந்த மனிதனுடைய ஹக்கை பேண வேண்டும் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள்.
ஆகவே அன்பிற்குரியவர்களே, நாம் ஒவ்வொருவரும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நாம் யாருக்காவது அநீதம் இழைக்கிறோம் என்று சொன்னால் அதை இந்த உலகத்திலேயே நாம் நிறைவு செய்து கொள்ள வேண்டும். சிலர் மரணித்ததற்கு பிறகு உறவினர்கள் வந்து சொல்வார்கள், யாருக்காவது அநீதம் இழைத்தால் ஜனாசா வச்சுக்கிட்டு அவங்க அல்லாவுக்காக நீங்க மன்னிச்சிருங்க. அதல்ல, நாம் சென்று மன்னிப்பு கேட்க வேண்டும். நாம் உலகத்திலே வாழக்கூடிய நேரத்திலே அதற்குண்டான தீர்வை நாம் இங்கேயே பெற்றுவிட்டு செல்ல வேண்டும். அப்பொழுதுதான் மறுமையிலே அந்த மனிதனுக்கு சுபிட்சமான வாழ்க்கை இருக்கிறது என்பதை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். இறுதியாக இதே நேரத்திலே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமையிலே நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை சொல்லி தருகிறார்கள். இன்றைய தினம் ஓதப்பட்ட ஹதீஸிலே ஒரு மூமின் ஈமானோடு மரணித்த மனிதன் மஹ்ஷரிலே இருக்கக்கூடிய நேரத்திலே அந்த மனிதனை அல்லாஹ் அழைத்து செல்வான். அருகாமையிலே அழைத்து சொல்வான், நீ இன்ன இன்ன பாவத்தை செய்தாயா என்பதாக கேட்பான். அத்தாரிஃபு தம்பகதா, அத்தாரிஃபு தம்பகதா, இன்னென்ன பாவம்லாம் செஞ்சியா? அந்த மனிதன் சொல்வான், நாம் யா அல்லாஹ், நான் உலகத்திலே வாழக்கூடிய நேரத்திலே எல்லாம் இந்தந்த தவறுகளை எல்லாம் செய்தேன் என்பதாக சொன்னான். அப்பொழுது அல்லாஹ் சொல்கின்றான், நான் உலகத்திலே வாழக்கூடிய நேரத்திலே என்னை கொண்டு நீ ஈமான் கொண்டிருந்தாய், ஆனால் சில தவறுகளை செய்திருந்தாய். அந்த தவறை நான் உலகத்திலே மறைத்து வைத்திருந்தேன். அந்த தவறை எல்லாம் அல்லாஹ் என்ன செஞ்சான்? உலகத்திலே மறைச்சு வச்சிருந்தான். நான் என்ன செஞ்சேன்? உலகத்திலே மறைச்சு வைத்திருந்தேன். ஆகவே இன்றைய தினம் நான் உன்னை மன்னித்து விட்டேன் என்பதாக சொல்கிறார். ஆகவே நான் உன்னை மன்னித்து விட்டேன் என்று சொல்லி அவனுடைய வலது கரத்திலே அவனுடைய கிதாபு கொடுக்கப்படும், அவனுடைய ஏடு வலது கரத்திலே கொடுக்கப்படும், அவன் சொர்க்கத்திற்கு செல்வான் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆகவே அன்பிற்குரியவர்களே, நாம் உலகத்திலே வாழக்கூடிய நேரத்திலே அல்லாஹ்வுடைய ஹக்கை நாம் பேணி நடக்க வேண்டும், மனிதனுடைய ஹக்கையும் பேணி நடக்க வேண்டும். மனிதனுடைய ஹக்கை பேணி நடக்காவிட்டால் அல்லாஹ் ஒருபோதும் மன்னிக்க மாட்டான்.
அல்லாஹ்வுடைய ஹக்கை பேணி நடக்காமல் இருந்தாலும் கூட, நடக்க வேண்டும் நூற்றுக்கு நூறு அதிலே குறைகள் ஏற்பட்டிருந்தாலும் கூட அல்லாஹ் மன்னிப்பான், நாடினால் மன்னிப்பான், நாடினால் தண்டனை கொடுப்பான். ஆகவே அல்லாஹ் நம் எல்லோரும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வாழ்க்கையை வாழும்படி நமக்கு கற்றுத்தந்தார்களோ அந்த வாழ்க்கையை நூற்றுக்கு நூறு முழுமையாக வாழக்கூடிய நல்ல மக்கள் எல்லாம் நம் அனைவருக்கும் ஆக்கியருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
رب زدني علما.